உருகும் பனியும் உருக்குலையும் கலைமான்களும் ஒரு இனமே அழியும் அபாயம். அதாவது பார்த்தீங்கன்னா கதைகள்லையும் கற்பனைகள்லையும் வந்து கிறிஸ்துமஸ் தாத்தாவின் வந்து பனிச்சறுக்கு வண்டியை வந்து இழுத்து வரக்கூடிய கரிபு என்று அழைக்கப்படக்கூடிய ஆர்டிக் கலைமான்கள் தான். அதாவது இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டிற்குள்ள வந்து வட அமெரிக்காவில் முற்றிலும் அழிந்துவிடும் என்று ஆய்வுகள் ஒன்று எச்சரித்துள்ளதாம். ஐரோப்பாவில் வந்து ரெயின்டீர் என்று அழைக்கப்படும் இந்த கலைமான்கள் அழகிய கொம்புகளுடன் வந்து பார்ப்பவரை வந்து கவரும் வண்ணம் அழகாக இருக்கிறது. வனவிலங்கான இந்த மானை வந்து ஒரு சிலர் வந்து வீடுகள்லையும் வளர்த்து வராங்க. இவை வந்து வட அமெரிக்கா, ஆர்டிக் வந்து டன்ட்ரா, பின்லாந்து மற்றது வந்து பார்த்திங்கன்னா சைபீரியாவின் வந்து வனப்பகுதியில் வசித்து வருகிறதா. சராசரியாக ஒரு கலைமான் பார்த்தீங்கன்னா ஐந்து தசம் அஞ்சு அடி முதல் வந்து ஆறு தசம் அஞ்சு அடி வரை வந்து உயரமாக வளருமாம். ஆப்பிரிக்கா மான்களை விட சற்று வந்து உயரமும் எடையும் வந்து அதிகம் கொண்டது. சில கலைமான்கள் முந்நூறு கிலோவிற்கும் அதிகமாக வந்து எடை கொண்டிருக்குமாம். அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆண் கலைமான்களே அதிக உயரம் எடையும் வந்து கொண்டிருக்கிறதா. இந்த மானை பற்றி ஒரு கட்டுக்கதை உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா பெண் கலைமானிற்கு கொம்பு இருக்காது என்று சொல்லியிருப்பாங்க. அது உண்மை இல்லையா? பல பெண் மான்களுக்கு வந்து கொம்புகள் வந்து இருக்கிறதா. சில பெண் கலைமானுக்கு மட்டும்தான் கொம்புகள் வந்து வளர்ற இல்லையா? பனி பிரதேசத்துல வளரும் வந்து கரிப்பூக்கள் தங்கள் கொம்புகளை வந்து தங்கள் உணவான தாவரங்கள் மீது படர்ந்து இருக்கும் பனியை வந்து தள்ளி அகற்ற பயன்படுத்தப்படுகின்றதாம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்துல இவற்றின் கொம்புகள் வந்து உதிர்ந்து புதிதாக வந்து முளைக்கும்னு சொல்லப்படுகிறது. மற்றது கரிப்பூக்கள் முக்கியமான ஓநாய் கூட்டங்களால் வந்து வேட்டையாடப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்காலத்தில் அவை கன்று ஈனும் பருவத்தில் கன்றுகள் அதிகமாக வேட்டைக்கு வந்து பலியாகி உள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் தங்க கழுகுகள் மற்றது கடல் கழுகுகள், வால்வரின்கள் மற்றது வந்து கரடிகள் ஆகியவற்றாலும் வேட்டையாடப்படுகிறதா. இந்த சிறப்பு வாய்ந்த இந்த கரிப்பூ வந்து இனம் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் காரணமாக இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ள வந்து எண்பது சதவிகிதம் வரை வந்து அழிந்துவிடும் என்று ஒரு புதிய ஆய்வு வந்து எச்சரித்திருக்கிறதா. கிரீன் ஹவுஸ் வாயு வெளியேறுவதை வந்து பெரிய அளவில் குறைப்பதாலும் வனவிலங்குகளை வந்து பாதுகாக்க புதிய காலநிலை சட்டங்களை வந்து செயல்படுத்துவதன் மூலமாக அழியும் விலங்கான கலைமான்களை காப்பாற்ற முடியும் என்று ஆஸ்திரேலியாவின் வந்து அடியல்ட் பல்கலைக்கழகம் மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கோபன்ஹேகன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றுடன் வந்து இணைந்த சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் குழு வந்து ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா.
இந்த ஆய்வில் வந்து ஆய்வாளர்கள் இருபத்தி ஓராயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி பார்த்து கடந்த காலநிலை நிகழ்வுகளுக்கு கலைமான்கள் எவ்வாறு தாக்கு பிடித்தது, வாழ்ந்தது, அவற்றால் மோசமான காலநிலையை சமாளித்து வாழ முடியுமா என்பதை வந்து ஆராய்ந்தாங்களாம். இதற்காக வந்து புதை படிவங்கள், பண்டைய வந்து கரிபு டிஎன்ஏக்கள் மற்றது வந்து கணினி மாதிரிகளை வந்து பயன்படுத்தினர். பிறகு வந்து இவற்றை வந்து எதிர்கால கணிப்புகளுடன் வந்து ஒப்பிட்டு பார்த்தாங்களாம். அந்த ஆராய்ச்சியில ஆச்சரியமூட்டக்கூடிய முடிவுகள் வந்ததாம். அதாவது காலநிலை மாற்றம் விரைவாகி வெப்பமயமாதல் அதிகரிப்பதால் வந்து கலைமான்களின் எண்ணிக்கையில வந்து பெரும் சரிவு ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் வந்து கண்டறிந்திருக்கிறாங்களாம். வரும் தசாப்த காலத்துல வந்து கடந்த காலங்களை விட இந்த காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய இந்த இழப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஆராய்ச்சியாளர்களின் அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா இந்த சரிவுகள் நீண்ட கால சுற்றுச்சூழல் இந்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வட அமெரிக்காவிலேயும் வந்து யுரேசியாவிலேயும் கலைமான்களுக்கு பாதிப்பை மேலும் அதிகரிக்கும் என்று ஆராய்ச்சிக்கு வந்து இந்த இணை தலைமை தாங்கிய வந்து அடியல்ட் பல்கலைக்கழகத்தின் வந்து சுற்றுச்சூழல் நிறுவனத்தின் துணை இயக்குனர் வந்து டேமியன் தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலைமான்களை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.